அண்ணா
அமரர்களும் சென்ற கண்ணே அர்ஜுனா வாடா இங்கே.
இப்பதானே உனக்கு அருமொழி வாசம் கேட்கும்.
ஒண்டியா வந்திருக்கிறாயே உலகிழந்த மாயவனுக்கு.
இதோ வந்திருக்கிறார், இருக்கிறார்.
ஆனா இருக்கிறாரா? எதிரியா விலகி வர வேண்டிய நம்ம ஜென்ம நம்ம எதிரி கர்ணனை மடித்து விட்டு வந்து விட்டாயா?
அதுதான் கிடையாது அண்ணா.
ஏண்டா
அங்கு எதிரியாக கர்ணன் முகத்தை காணக்கூடிய வேளையில் உன்னுடைய முகம் போலவே தோற்றமளித்தது. நீதான் இருப்பாய் என்று பானத்தை தொடுக்காமல் வந்துவிட்டேன்.
அதானா
பாடிகுடாரத்தில் நான் இருக்கிறேன் அர்ஜுனா. அமரகலம் சென்று எதிரியா விலகி வர வேண்டிய கர்ணனை மேலே பானத்தை தொடுக்காமல் பயந்து என்ன போலே இருக்கிறான் என்று சொல்லி வந்து விட்டாயே.
ஆமாம் அண்ணா.
பாடிகுடாரத்தில் நான் இருக்கிறேன்.
ஆ
நீ ஒண்டியா, நீ என்ன ஒரு ஆண்மகனாக அர்ஜுனா? உன் கையில் இருப்பது காண்டிபமா சொத்த பிள்ளை இதை வைத்து
அர்ஜுனா, அங்க கர்ணன் இராடே, அங்க கர்ணன் மேல போறது எங்க எங்க நொண்ண எங்க நொண்ண இங்க வந்து அண்ணன் மேல பானம் போச்சு.
ஆண்டவா, என் அண்ணன் தருமனை கொன்று விட்டேன் ஆண்டவா. யோ, எத்தனை நாளே காத்து எங்க அண்ணனை என் கையில சாகடிக்கணும்னு.
உங்க அண்ணன் செத்துட்டானா உயிரோட இருக்கிறானா போய் பாரு.
அண்ணா
வாடாங்க, உயிரோட இருக்கிறானா?
வா பானம் போட்டா அது ஆனா என் மேல வரல. நம்மளை காக்கக்கூடிய கடவுள் எம்பெருமான் அவர் இருக்கும்போது என்ன கொல்ல முடியுமா?
ஆண்டவா,
தர்மனை புரிந்தவராரு.
ஆ
அந்த துஜா கம்பன் தர்மனை போல ஆயிரம் தர்மம் பண்ணுது.
ஓஹோ அண்ணா, நான் தெரியாமல் கோபித்து உன்மேல் பானம் விட்டு விட்டேன்.
பயப்படாத, ஆசீர்வாதம் வாங்கிடுவா.
மேலே எப்பனாடா வெற்றி உன்னை சேரட்டும்.
என்னை மன்னித்து விடு அண்ணா.
சென்று அந்த கர்ணனை கொன்று வென்று வா.
ஆகட்டும் அண்ணா.
ஐந்து பேரு யாராலும் அண்ணா என்று அழைப்பாரே என்று ஏங்கியது பல வருடம். என் அர்ஜுனே, என் தம்பி என்ன என்று அழைத்தார். செத்தாலும் சந்தோஷம். யாரு கிட்ட சாகுறேன்? அர்ஜுனு கிட்ட தானே சாகுறேன், தம்பி கிட்ட தானே. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஏய் பேரி, ஏ ஏ உதவாதே அம்மா கூட சேர்த்துக்கிறான். டேய், சண்டிக்கு வை, சண்டிக்கு வைத்து ஓடி போனாய். ஏய் ஏய், நீ எல்லாம் ஒரு பாரத வீரன். நீ கையிலே வைத்திருப்பது வில்லா. இவன் மானா மானான்றான், இவன் போ போ ஓஹோன்றான், கடைசியில போடான்னு சொல்றான், வாடான்னு சொல்றான்.
ஏய், ஒரு இடத்துல நின்று பேச போறா.
டேய் டேய் டேய், அறிவில்லாதவனே, நீ எல்லாம் ஒரு ஆண்மகனா?
அதுதான் அவன் திடீர்னு போட்ட போறான்.
கையிலே வைத்திருப்பது வில்லா, சொந்த பில்லா.
அதான் போட்டு
டேய் தம்பி, மணி ஏழு மணி, யமகண்டம் ஸ்டார்ட் ஆகி அஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு. அவ்வளவுதான் மாமா, இதற்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது.
போறா போறா.
இந்த ஆயிரம் மனதில் நீ அர்ஜுனன்.
லைவ்ல வரவங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் பேரை நான் சொல்கிறேன்.
ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, உடல் முழுவதும் வசதியாக இருக்கிறது சுவாமி.
அர்ஜுனா மேல போறீங்க. பதினாறு நாள், இது பதினேழாவது நாள்.
ஆமாம்.
அதுவும் இல்லாத அங்க இருப்பது எங்க அண்ணன் எங்க அண்ணன்னு பாரு.
ஆ ஆ
அந்த பாசத்தால உனக்கு மனது அசதியா இருக்குது.
ஆ
தர்மராஜா கிட்ட போய் சொல்லு, வெற்றி பெற்றுன்னு சொல்லு, நான் வர கொஞ்சம் நாள் இருக்குது.
ஆகட்டும் ஆகட்டும், சீக்கிரம் வந்து சரியா?
அன்பார்ந்த பெரியவர்களே, இப்ப அர்ஜுனன் பானம் விட்டா ஒரு பானம் தான் அந்த மார்பை துளைத்தது. மற்ற பானத்தை எல்லாம் தர்ம தேவதை அப்படியே வாங்கிக்கிறான். அந்த கர்ண உயிர் போகணும்னா அந்த தர்ம தேவதையை நான் தத்தமா வாங்கணும். இப்படியே போன கொடுப்பானா? நான் யாழு பிராமணா போய் தத்தமா வாங்குறேன். அன்பு பெரியவர்களே, அந்த தர்மத்தில் நீங்களும் பங்கேற்கணும்னா அவர் கையில இந்த தர்மத்தை நாங்களும் பங்கேற்கணும். ஒரு ரூபாயும் உங்களால் முடிந்த காணிக்க வைத்து கையை மட்டும் தொட்டு அந்த தர்மத்துல பங்கேற்குமாறு அன்போடு கேட்கிறோம்.
தர்மம் தலை காக்கும், தற்சமயத்தில் ஒரு உயிர் காக்கும். எல்லாரும் எழுந்து வந்து முடிஞ்சது அவர் கையில வச்சு தொட்டு வணங்கினா அவர் செய்த தர்மம் உங்களையும் வந்து சேரும். அதனால எல்லாரும் வாங்க. நீ போய்
மாமா நம்ம தான் ஆரப்ப ரதத்தின் மேல ஆரப்ப ரதத்தின் ஆனந்தமாக நீரும் சீராக நித்திர போரி தெரிஞ்சுட்டே வந்திருந்து தாராளமாக தர்மம் எழுதுன கண்ணனை கண்டார் தாராளமாக சொல்வாய் தளபதி மன்னன். எப்பா ரத்தாரா ஓடுது, நிம்மதியா ராஜ் மேல தூங்குறியா? கர்ணன் எங்க பாத்தியா?
யாரை தேடி வந்தாயோ அதே கர்ணன் நான் தான் ஐயா, நானே தான்.
நீயாவா காட்டிலிருந்து இருக்கிறானே மகதேவா கர்ணனுக்கு இந்த தேவி. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, நான் காய்ச்சி வந்து வரேன் சாமி. நான் யாழ பிராமண மனைவி மக்கள் அதிகமா இருக்குது, அவங்களை காப்பாற்ற கஷ்டப்படுற நேரம்
மக்கள் அதிகமாக்குதா, மனைவி அதிகமாக்குதா?
கொண்டாட்டி அதிகம், பிள்ளைங்க கம்மி தான். கொண்டாட்டி அதனால ஐயா எப்படியான கர்ணன் வாரி வாரி தர்மம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. வந்தா ஏதோ வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டி புள்ளிய காப்பாத்தலாம் அப்படின்னு நான் வந்தேன்.
ஐயா வேதியரே,
இந்த கேள்விக்கு உன்னால் கொடுக்க முடியுமா?
ஐயா, ஆதி நாள் முதல் இது நாள் வரையிலும் ஏழை எளியவனுக்கு இல்லை இல்லை என்று மாறி நான் வழங்கினேன். ஆனால் கடைசி நேரம் என்னிடம் என்ன பொருள் உள்ளதை கேட்கலாம். அதற்கு முன்பாகவே ஏற வேண்டிய கற்பனைகளும் விலை மதிக்க முடியாத இந்த உடையை விட்டு அருமையை சாமி.
யாரா காசு கொடுத்து கர்ண மகாராஜனே, நான் வேணா இதெல்லாம் நீ கொடுக்கறதெல்லாம் எடுத்துட்டு போலாம். பணக்காரர் பித்தாலே போடனா பங்காருன்னு வாங்க, யாரை பட்டியும் தங்கமே போட்டு போனா பித்தாளன்னு வாங்க.
ஆமா
இதெல்லாம் நான் தலைமையில வச்சுட்டு போறேன். இந்த காய் மனத்தை பாக்குறேன்னா இந்த யானை பிராமண எங்கேயோ திருடின்னு வந்துக்கிறான், என்னை பிடிச்சிட்டு போய் ஸ்டேஷன்ல நிறுத்திடுவான் சாமி. இதெல்லாம் எனக்கு வேணாம்,
ஐயா, ஆனால் ஒன்று சாமி, ஆனால் என்னிடம் என்ன உள்ளதோ கடைசி நேரத்தில் கர்ணன் கொடுக்கிறேன்னு கெட்டு வருவானா?
எனக்கு என்ன வேணும்?
ஆனால் என்னிடம் எது இருந்தாலும் இல்லையே கேளுங்கள், கொடுக்கிறேன்.
காலமெல்லாம் தர்மம் பண்ணு, அந்த தர்மதி ஐயா தத்தமா கொடு.
மாயவன் செய்த தீங்கால் மதி பிறந்த என்னனுக்கு கோலையும் கட்டி குறுகவோ பேச்சு நிற்போம்.
ஆ
சாரவே கேட்ட தர்மம் கையவரமே கொடுக்கிறேன். கையால குணத்துடன் பெற்றுக் கொள்ளுங்கள் சாமி. ஆ, தாராளமா.
கொடுக்குறியா? கொடு. எப்பா கொடுக்குறாரா? கொடு சாமி. நீங்க கொடுக்குறீங்களா? கொடுமா.
லைவ்ல இணைந்திருக்கும் நண்பர்கள் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ தம்பி கர்ணா, கர்ணா, என்ன பாரு நல்லா.
சாமி ஐயா, என் உயிர் பிரியும் நேரம் ஒரே சில மணித்துளிதான். கண்ணால் திறக்க முடியவில்லை, காது பஞ்சரித்து விட்டது, நாம வறண்டு விட்டது, பேச முடியல சாமி.
நான் ஞான கண்ணு கொடுக்குறேன் பாரு.
ஐயா, மாயா ஏயா என்னை உண்ட வாயா கண்ணா கார்மேகவண்ணா ஜனார்த்தனா தேவகி பாலா யசோதையா புத்திரா, இந்த உலகத்தினுடைய வேதநாயகனை காட்சியை தந்தவுடனே கிடைத்தேறினி பிறவி வேண்டாம். எனக்கு நான்காம் மதி கொடுத்த சாமி.
நான்காம் ஐயா, நான்காம் ஐயா உனக்கு இல்லை.
ஐயா,
காரணம் யாருன்னா, தானம் எத்தனை எத்தனை செஞ்சிருக்கிற, எந்த தானம் செய்யல, அன்னதானம் செய்யலன்னா நான்காம் படி கிடையாது.
என்ன காரணம்? முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணு அன்னதானம் செய்யல. ஏன் சாமி எப்படி?
நீ மறுபடியும் ஒரு பிறவி பிறக்கணும். நீ சிறந்த பக்தனாக, உன் மனைவி வெங்காட்டு நங்கையாக,
ஆ
லைவ்ல இணைந்திருக்கும் நண்பர்கள் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
உன் மகன் சீராளனாக, அந்த தோழி சந்திரமங்கையாக பிறந்து
ஓஹோ ஆ
அன்ன கொடி கட்டி ஆயிரம் பேருக்கு ஒரு நாளைக்கு அன்னதானம் போட்டு பின்னால அப்போ என்னால நான்காம் மணி கிடையாது.
ஆ ஆ ஓஹோ, யாரால?
நான் கொடுக்க மாட்டேன். என் மைத்துனராக இருக்கப்பட்ட ஈஸ்வரன் வருவார், உன்னை சோதிக்குவார், உன் மகனையே அடுத்து கையா போட சொல்வார்.
ஆ ஓஹோ, ஆ
அது போட்டு பின்னால அவரால் உனக்கு நான்காம் மணி கிடையாது.
அப்ப கிடையாதா சாமி?
ஆஹா,
இப்போ ஒரு சமாச்சாரம் என்ன கேக்குறீங்க? அம்மா ஊரெல்லாம் கேவலம் பேசுது, ஜாதி கட்டவன் என்று இழிவு இழிவா பேசுது.
சரி,
அது நீங்கணும். எங்க அம்மா மாதிரி உயிர் போனோம், ஜென்ம விரோதி நீயே, ரெண்டாவது எங்க அம்மா, மூணாவது
பணிக்கு பாவம் ஆகுது. நானு ரொம்ப கூப்பிடுறேன். ஏன் அத்தையா,
யார் அது?
அத்தையா, பார்த்த பார்த்த என்னத்த உன்னோட ஏமாந்து போச்சு.
கண்ணா ஏப்பா என்ன?
எங்க பார்த்தாலும் உன் மகன் தெரியுமோ சரண குடிச்சத்திரா பூமியில உயிர் போகும் போகாமல் இருக்கிறான்.
ஆமா ஆமா, ஆ
எங்க அம்மா மட்டும் உயிர் போன கிளம்பணும் அப்படி ஆசைப்படுறான்.
அப்படியா?
போடு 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 போடு.
மகனே கர்ணா, முந்தி பிறந்த மகனே, மகனே முடி தாங்க போனாயோ மகனே கர்ணா, ஐயோ மகனே கர்ணா, மகனே கர்ணா, மகனே கர்ணா.
அம்மா, அம்மா, நான் தருமன், அர்ஜுனன், பீமன், சகல சகல அஞ்சு பேர் வந்து நிக்கிறவா.
நான் பீமன் பீமன்
அம்மா என்னம்மா இது குருச்சேத்திர பூமி? தம் எதிரியா விளங்கி வர வேண்டிய கர்ணனை தம்பி அர்ஜுனன் இப்ப பானத்தை தொடுத்து கொன்று குவித்து விட்டான். இவன் உயிர் போகக்கூடிய நிலைமையிலே பாண்டவரின் பெற்றெடுத்த தாய் தெய்வீகத்தாய் குந்தியம்மன் குருச்சேத்திர பூமிக்கு மகனே கர்ணா மகனே கர்ணா என்று இறந்த செய்தியை கேட்டு மாரடிச்சு ஓடுகிறார் என்று செய்தியை கேட்டவுடனே மக்கள் எல்லாம் பேசுகிறார்.
ஆமா.
இதை காதிலே கேட்டு வேக வேகமா ஓடி வந்து பார்த்தால் எதிரியா விளங்கி வர வேண்டிய கர்ணனை தூக்கி மடிமேலே வைத்து முந்தி பிறந்த மகனே கர்ணா என்று நீ பேசுகிறாயே, என்னம்மா இது, என்ன நடந்தது?
தர்மா, இவர் யாரும் கிடையாது. சின்னம் சிறு வயதில் ஏழு வயது குழந்தையில் நான் இவனை பெற்றெடுத்தேன் அப்பா.
ஏழு
பெற்றெடுத்து ஆற்றங்கரையில் விட்டேன். சூரிய
ஏழு வயது வயசுல எப்படிமா கட்ட முடியும்? ஏமா எங்களை கொல்ல போற?
அதாவது சூரிய பகவானாகப்பட்டவர் தூர்வாசர் கொடுத்த மந்திரத்தால் நான் சூரிய பகவானை வேண்டினேன். என்னை கன்னி பருவமாகினார். இந்த குழந்தையை கொடுத்தார்.
அறியாத வயசுல தெரியாத அந்த மந்திரங்களை வச்சு எங்களை பெற்றெடுத்திய அதே மந்திர சக்தியை வைத்து சூரிய பகவான் நினைச்சியா?
ஆமா ஆமா, என்னை கன்னி பருவமாக்கினாரு.
சூரிய பகவான் வந்து
இந்த குழந்தையை கொடுத்தாரு. மீண்டும் ஏழு வயது குழந்தைய படைச்சிட்டு போயிட்டாரு. இந்த குழந்தையை என்னை பெட்டில் வைத்து, பேதை என்று சொல்லக்கூடிய பெட்டில் வைத்து ஆற்றில் விட்டாளப்பா.
அம்மா எல்லாம் ஒரு நீ ஒரு தெய்வத்தாய், சிவபக்தி கொண்டவள், ராஜ மாதா.
தர்மா. ஆமா ஆமா
இப்ப எல்லாம் ஒரு பேரும் உங்களை எடுத்து இந்த அறியாத வயசுல நீ பேர்பட்ட தவறு செஞ்சுட்டேமா, அதை வச்சு கூட இப்படிதான் தவறு நடந்து போச்சுன்னு சொல்லியிருக்கலாம். இல்ல இத்தனை காலமாக உன் அண்ணன் உடன் பிறந்தவன் அண்ணன் கர்ணன் அப்படின்னு சொல்லியிருந்தா எங்க கையால எங்க அண்ணனை கொண்டு இருக்குமா? அப்படிதான் எங்க பக்கம் வரமாட்டேன்னு போயிருந்த அப்புறம் எங்க அண்ணன் நாங்க விட்டு ஒரு நாள் பிரிந்து இருந்திருக்குமா? அப்படி எப்ப இந்த நீ செய்த தவறை மறைத்து எங்கள் உடன் பிறந்த எங்க அண்ணனையே எங்கள் கையால மாறுவதற்கு நீ ஒரு முக்கிய காரணமாகிவிட்டார்.
ஆமா, விட்டார்.
பெத்த பிள்ளை ஆற்றில விட்டது ஒரு தவறு.
தவறு.
அதையும் மீறி தம்பி பிள்ளைகளாய் விளைய எங்களிடத்தில் சொல்லாம இந்நாள் பரிகாரம் நீ உயிர் போகும் வரையில சொல்லாமல் மறைத்தது இதுவே தவறு.
இரண்டாவது தவறு.
நீ இரண்டு தவறு சரியான தவறு செய்து விட்டார். உன்னை போல ஒரு பெண்மணி யாரா இருந்தாலும் இந்த மாதிரி என்ன கணவனை விட்டு இல்ல மற்றவங்களை ஏதோ ஒரு ஒரு தவறு செய்தா கத்திரிக்காய் முத்தனா கடமைக்கு சொல்லி ஆகணும்.
தவறு செய்தார். வரணும்.
அந்த மாதிரி உன்ன மாதிரி எந்த ஒரு பெண்ணாகப்பட்டவன் நாளை கலியுகம் பிறந்து தவறு செய்தாலும் மூணு நாள் நாலு நாள் மூணு மாசம் தான் மறைக்க முடியும், மறைக்க முடியும்.
ஆமா, அங்கத்துல மறைக்க முடியும்.
அப்பாருமேட்டுக்கா கோழி குப்பை மேல ஏறி சீரிச்சுட்டு அது கொக்கரை போல் கத்துது பத்தியா, குப்பை கிடாது பாரு. அந்த குப்பை கிடாருன்னா எப்படி கலகலகன்னு சிரிக்குதோ அந்த மாதிரி ஊரு உலகம் எல்லா பொம்மநாட்டியும் பலான பொம்மநாட்டி பலான போனாலும் பலான பேசுறானா அப்படின்னு பொம்மநாட்டி சமாச்சாரம் நாளைக்கு நாடு நகரமே சிரிக்கும். இது தர்மரா வெளிவர நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சாபம்.
ஆமா,
அந்த சாபங்கிறது எல்லாம் உன்ன மாதிரி தவறு செய்யற எல்லா பெண்மணிக்கும் நாளைக்கு போய் சேரும்.
அப்படியா?
அப்படி இருந்தாலும் தம்பிமார்களே, உடன் பிறந்தவன் நம்மளது அண்ணா, நம்மளது அனைவருக்கும் மூத்தவன் அண்ணா.
அண்ணா தூக்குங்கள் அப்பா.
அதனால நம்ம அண்ணனை கொண்டு போய் இனி நாம தான் சாங்கியம் சம்பிரதாயம் பண்ணணும், அடக்க செய்யணும். அண்ணனுக்கும் தூங்கலாம்.
கர்ணன் கர்ணன் மோட்ச நாடகம் இதோட நிறைவு முடிந்தது.
அன்பார்ந்த தாய்மார்களே, நாடக ரசிகர்களே, கண்ண கர்ணன் மோசம், கர்ணன் காட்சி என்று சொல்லக்கூடிய இந்த நாடகம் இத்தோடு முடிவடைகிறது.
லைவ்ல இணைந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.
இன்று இரவு ஒரே நாள் தான் இருக்கிறது. நாடகம் இன்று இரவு நடத்தக்கூடிய.